தொடர் முகூர்த்த நாட்கள் சந்தையில் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்ட ஆடுகள். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் சந்தையில் தொடர் முகூர்த்த நாட்களை முன்னிட்டு விற்பனைக்காக ஏராளமான ஆடுகள் கொண்டு வரப்பட்டிருந்தன. சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் வட்டாரத்தில்தான் அதிக அளவு கால்நடைகள் வளர்க்கப்படுகின்றன. பெத்தானேந்தல், அல்லிநகரம், கீழடி, கொந்தகை, பழையனூர் உள்ளிட்ட பகுதிகளில் கறவை மாடு, ஆடு, கோழி உள்ளிட்டவைகள் அதிக அளவில் வளர்க்கப்படுகின்றன. காரைக்குடி ஆவின் நிறுவனத்திற்கு தினசரி திருப்புவனம் பகுதியில் இருந்து அதிகபட்சமாக மூன்றாயிரம் லிட்டர் பால் விற்பனைக்கு அனுப்பப்படுகிறது. திருப்புவனத்தில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை கால்நடை சந்தை நடைபெறும். மதுரை, தேனி, திண்டுக்கல், கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான வியாபாரிகள் ஆடு, கோழிகள் வாங்க இங்கு வருவார்கள். இது தவிர விவசாயிகள் வீடுகளில் வளர்ப்பதற்காகவும் முகூர்த்த நாட்களில் விருந்திற்கு அசைவம் சமைப்பதற்காகவும் ஆடு, கோழி வாங்க வருகை தருவார்கள். இந்த மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று செப்டம்பரில் என அடுத்து அடுத்து முகூர்த்த நாட்கள் வருவதால் இன்றைய சந்தையில் ஏராளமானவர்கள் ஆடுகள் வாங்க குவிந்தனர். பத்து கிலோ எடை கொண்ட ஆடு எட்டாயிரம் ரூபாயில் இருந்து பத்தாயிரம் ரூபாயாக விலை உயர்ந்தது. ஒன்றரை கிலோ எடை கொண்ட நாட்டுக்கோழி முன்னூறு ரூபாயில் இருந்து நானூற்று ஐம்பது ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டது. செம்மறி ஆடுகள் விலை வழக்கம் போல ஆறாயிரம், ஏழாயிரம் என விற்பனை செய்யப்பட்டது. தற்பொழுது வரை சுமார் இரண்டாயிரம் ஆடுகள் வரை விற்பனையானது. பத்து மணி வரை விற்பனை இருப்பதால் சுற்றுப்புறங்களில் இருந்து ஆடுகள் வரத்து அதிக அளவில் இருக்கும்.